ஹாப்பி சபத். எல்லாருக்கும் ஓய்வு நாள் வாழ்த்துக்கள். இன்றைக்கி வந்து மருத்துவ செய்தியில் வந்து நம்ம எதை குறித்து பார்க்க போகிறோன்னா, diet அப்படின்னா என்ன? டயட்னா உணவு முறை. உணவு முறைனா என்ன நீங்கள் நினைங்க? அது லைக் டிஸ்கஷன் தான். நான் அதை வந்து இப்படி சாப்பிடணும் அப்படி சாப்பிடணும் நான் சொல்ல போகிறதில்ல, உங்ககிட்ட இருந்தே ஆன்சர் கேட்டு அதுலேருந்து தான் நான் சொல்ல போகிறேன். ஸோ அதனால் ஒரு டென் மினிட்ஸ் நீங்கள் ஃப்ரீயாக உங்களுக்கு என்ன டவுட்டாக எதை சொல்லலாம், நான் அதை வந்து எப் at the end of the இது நான் எப்படி செய்யணும் அப்படிங்கிறத நான் சொல்லலாம். டயட்னா நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஒரு உணவு முறை அப்படின்னா என்ன நினைக்கிறீங்க?
பேலன்ஸ்டான நியூட்ரிஷனை நம்ம பாடிக்கு.
ஓகே, ஆ ஜென்ரல் அதான் அவன் தம்பி அவன் ஜென்ரலாக உங்களுக்கு தெரிஞ்சதை சொல்லுங்கள்.
ஜென்ரலாக சொல்லுங்க.
டயட்னா என்ன நினைக்கிறீங்க? ஒருத்தவங்க வந்து
மூணு நேரம் சாப்பிட்றதுன்றாங்க.
ஆ ஒருத்தவங்க வந்து உங்ககிட்ட நான் டயட்டில் இருக்கேன் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு ஃபஸ்ட்டு என்ன தாட் வருது, என்ன யோசிக்கிறீங்க?
அவங்க வெயிட் லாஸ்க்காக டயட்.
ஆ வெயிட் லாஸ்க்கு என்ன உடம்பு குறைக்க போறியா, டயட்டில் இருக்கியா அப்படின்னு ஒரு கிண்டலாக தான் நம்ம சும்மா ஒரு இது கிண்டல் பண்ணுவோம். சரி, வேறு என்ன நினைக்கிறீங்க?
அவங்க ஒரு ஹெல்தி லைஃப் ஸ்டைலுக்குள்ள போறாங்க அப்படின்னு.
ஆ ஓகே, உணவு கட்டுப்பாடு, ஒரு ஹெல்த்தி லைஃப் ஸ்டைலை அவங்க ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னு. ஆனால் அந்த மாதிரி நோக்கம் ஃபஸ்ட்
வெயிட் லாஸ் அப்படின்னு சொல்லி எடுத்தோம் அப்படின்னாக்க என்ன செய்வோம் அப்படின்னாக்க, ஜென்ரலாக எல்லாரும் வந்து பட்னி கிடந்தாக்க உடம்பு இளைச்சிரும் அப்படின்னு நினைப்பாங்க.
ம் உடம்பு இழைச்சிரும் அப்படிங்கிற அந்த டயட்னா இன்னொரு விஷயம் என்னென்னா பட்னி இருக்கிறது அப்படிங்கிறதையும் நினைக்கிறாங்க. அது ஒரு விஷயம். அவ்வளோதானே? வேறு ஏதாவது கருத்துக்கள் இருக்கா டயட்டை பற்றி உங்களுக்கு? இல்லை. இப்போ diet அப்படின்னா என்ன, ஒரு உணவு முறை என்ன அப்படின்னா ஒரு சில விஷயங்கள் நீங்கள் சொன்னது தான். அப்போ எப்படி அப்படின்னா, ஒரு நம்ம சாப்பிட்ற ஒரு உணவோ, அதாவது ஒரு சாலிட் ஒரு உணவு ட்ரிங்க்ஸு எடுத்துக்கிறது, ஒரு தண்ணியோ டீயோ ஒரு காஃபியோ இல்லை அதில் நம்ம சாப்பிட்ற மூணு வேளை ஒரு இட்லியோ தோசையோ என்னவா இருந்தாலும் சரி, ஒரு நாளைக்கு நம்ம தேவையான விஷயங்கள் எடுக்கிறது நம்ம உடம்புக்கு அது வந்து தேவையானது அளவாக இருக்கணும் முதல் விஷயம். அது எடுக்கிறதுனால நம்ம உடம்புக்கு ஓவர்லோடு ஆகக்கூடாது, அதிகமான ஒரு விஷயத்தை போட்டு துணிக்கிறதாகவும் இருக்கக்கூடாது. அது எடுக்கிறதுனால நம்ம உடம்பு சீராக ஒரு லைட்டாக ஹெல்த்தியாக மெயின்டைன் ஆகும். அதுதான் சரிங்களா? இதுதான் diet. உடம்பை குறைக்கிறதுக்கோ அதெல்லாம் வந்து செகண்ட்ரி. டயட்டுங்கிறதுலையே தெரப்பியூட்டிக்காக போகிறது தான். நீங்கள் சொல்கிற மாதிரி வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு, என் கொலஸ்ட்ராலை குறைக்கிறதுக்கு, சுகரை குறைக்கிறதுக்கு, கிட்னி ஸ்டோனை கரைக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு விதத்துக்கும் ஒவ்வொரு diet இருக்குது. நம்ம அதெல்லாம் இன்றைக்கி பார்க்க வேணாம். உங்கள் இப்போ நார்மலாக ஒரு ஹெல்த்தி லிவிங் ஒருத்தவங்க இருக்கிறாங்க அப்படிங்கிறவங்களுக்கு diet என்றைக்கு எவ்வளோ தேவைப்படுது, ஒரு நாளைக்கு எவ்வளோ கிலோ கேலரிஸ் நம்ம சாப்பிட்றோன்னு என்றைக்காவது நீங்கள் ஒரு நாள் கணக்கிட்டு பார்த்துருக்கீங்களா? கிடையாது இல்லையா? ஆனால் ஒரு நாளைக்கு ஒரு மனுஷனுக்கு சராசரியாக ரெண்டாயிரம் கிலோ கேலரிஸ் போதும். அதாவது ஆக்டிவாக அவன் நல்லா நடந்துட்டு ஓடிட்டு ஆடிட்டு வேலை செய்கிறவங்களுக்கு ரெண்டாயிரம் கிலோ கேலரி, எந்த வேலையும் செய்யலை நான் வீட்டிலே தான் இருக்கேங்கிறவங்களுக்கு அதில் அப்படியே பாதி எடுத்துக்கலாம், போதும். ஆயிரம் கலோரி போதும். ஆயிரத்துலேருந்து ஆயிரத்தி ஐநூறு கிலோ கேலரி போதும். இந்த ரெண்டாயிரம் கிலோ கேலரி அப்படிங்கிறவங்க இந்த நைன் டு ஃபைவ் ஜாபில் இருக்கிறவங்க, அதுவும் இந்த ஆஃபீஸ் ஒர்க் இருக்கிறவங்க, அவங்கெல்லாமே செடென்ட்ரியில் தான் வருவாங்க. நான் சொல்கிறது இந்த களத்துக்கு போய் வேலை செஞ்சு பிடுங்கி ந ஃபுல்லாக வெயிலில் காஞ்சி இதாகிறவங்க, அப்புறம் இந்த வயல்வெளியில் இருக்கவங்க, காட்டு வேலை பார்க்குறவங்க, ஆடு மேய்க்கிறவங்க எல்லாருமே அவங்க நடந்து ஒவ்வொரு வேலையும் அவங்க அவங்களோட ஆக்டிவ் நீங்கள் ஒரு நாளைக்கு எடுத்தீங்கன்னா கிட்டத்தட்ட அவங்க அவங்க ஆக்டிவில் கெ செலவாகிற கலோரிஸே ஒரு ஐநூறுக்கு மேலே போகும். கரெக்டாக? ஆனால் நம்ம நைன் டு ஃபைவ் ஜாப், நான் ஓடிட்டு தான் இருக்கேன், அங்கே இருக்கேன், இந்த அது எல்லாமே வந்து செடென்ட்ரியில் தான் வரும். ஸோ அப்போ நம்ம இன்னி எவ்வளோ கலோரிஸ் எடுக்கிறோம் அப்படிங்கிறதும் dietல ரொம்ப முக்கியம் உங்கள் உணவு முறையில். கரெக்டாக? அடுத்து எத்தனை வேளை சாப்பிட்றோம், எப்படி சாப்பிட்றோம் அப்படிங்கிறதும் dietல முக்கியமான விஷயம். எந்த நேரத்தில் நீங்கள் சாப்பிட்றீங்க? dietல இருக்கேன்னு வாங்க, ஆனால் திடீர்னு பார்த்தா நைட்டு பத்து மணிக்கு மேலே நான் அதை குடிக்கிறேன் இதை குடிக்கிறேன்னு வாங்க, கிடையாது. dietல இருக்கிறாங்க அப்படிங்கிறப்ப ஒரு நேரம், ஒரு குறிப்பிட்ட நேரம், இந்த நேரத்துக்கு இதை சாப்பிடணும். ஃபார் எக்ஸாம்பிள் காலையில் ஒரு ஆறு மணிக்கு எந்திரிக்கிங்கன்னா எந்திரிச்சு உடனே வெறும் வயிற்றுல இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் ஒரு தண்ணி குடிக்கிறதோ ஒரு மோர் குடிக்கிறதோ அவங்கவுங்க கண்டிஷனுக்கு ஏற்ற மாதிரி தான். இதை உடனே நம்ம எல்லாருமே ஒரு ஹெல்த்தியாக இருக்கவங்களுக்கு மட்டும்தான் நான் சொல்லிகிட்டு இருக்கேன். ஒரு மோர் குடிக்கிறது, ஒரு இளநீ குடிக்கிறது, ஒரு சுக்கு காஃபி குடிக்கிறது. அதாவது எடுத்தோடனே நான் பால் தான் குடிப்பேன், டீ காஃபி தான் குடிப்பேன், அது dietல வராது. டீ காஃபி எடுத்தோடனே ஒரு பாலோ ஒரு இனிப்பான விஷயமோ உங்கள் வயிற்றுக்கு போடையில அது உங்கள் உடலை வந்து மேலும் மேலும் பழுதடைய தான் செய்யுது, சரி செய்ய உதவாது அப்படிங்கிறத பார்க்கலாம். சரி, காலையில் இந்த இந்த டாபிக் நான் எடுக்கிறதுக்கே லாஸ்ட் டைம் அங்கிள் சொன்னாங்க, நம்ம என்ன தான் டெய்லி நம்ம அரிசி உணவு தான் சாப்பிட்றோம், ஏன்னா நம்ம வேலைக்கு போகிறோம், காலையில் இட்லி தோசை, மதியானம் சோறு குழம்பு, திரும்பி நைட்டு வந்தால் இட்லி தோசை, அவ்வளோதான், கடையை சாத்திட்டு தூங்கிடுறோம். எதுக்காக நீங்கள் வேலைக்கு போகிறீங்க? ஒரு மேண்டிட்டரியான ஒரு கொஷின். எதுக்கு வேலைக்கு போகிறோம்? எதுக்கு சம்பாதிக்கிறோம்? எதுக்கு வீடு கட்டுறீங்க? எதுக்கு கார் பைக் வாங்குறீங்க? நீங்கள் நல்லா இருந்தால் தானே அதெல்லாம் நீங்கள் செலவழிக்க முடியும். நல்லா ஜாலியாக கட்டின வீட்டில் வாழ முடியும். கா வாங்கின கார் பைக்கில் நீங்கள் ஹெல்த்தியாக இருந்தால் தானே ஓட்ட முடியும். நீங்களே நல்லா இல்லாமல் சோர்ந்து போயிட்டீங்கன்னா இந்த கட்டின வீட்லேயும் க வாங்கின பைக்கு காரையும் யார் யூஸ் பண்ண போகிறா? அப்போ சம்பாதிக்கிற சம்பாத்தியத்தில் நம்ம உணவை தான் ஃபஸ்ட்டு நம்ம மேம்பாடாக பார்க்கணும். உங்களை ஆஹோ ஓஹோன்னு ஆடம்பர செலவில் சாப்பிட சொல்ல கிடையாது. இன்றைக்கும் ஈஜெயிட்டாக தான் சொல்கிறாங்க, தப்பான விஷயத்தில் ரிஃபார்மர்ஸாக இருக்கிறவங்க, இந்த ஊழியத்தின் வா இதில் நடக்கிறவங்களே தப்பான இதில் தான் புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆடம்பர வாழ்க்கையில் சாப்பிடவே சொல்ல கிடையாது.
உங்கள் உங்களை வந்து மிஸ்லியன் ஸ்டாரில் ஸ்டார் ஹோட்டலில் போய் உட்காந்து சாப்பிட்ற மாதிரி டிஷ்ஷஸ் சாப்பிட சொல்ல கிடையாது. ரொம்ப சிம்பிளாக ஒரு நாளைக்கு எவ்வளோ புரோதச்சத்து தேவையோ நம்ம உடம்புக்கு அவ்வளோ புரோதச்சத்து தேவையான விஷயங்களை கால்குலேட் பண்ணி சாப்பிடுங்க அப்படிங்கிறாங்க. ஒரு நாளைக்கு ஒருத்தருக்கு ஒரு கிலோ ஒரு கிராம் ஒரு கேஜிக்கு, அப்போ ஒருத்தர் ஐம்பது கிலோ இருக்காங்கன்னா ஐம்பது கிராம் புரோட்டீன் அவங்க உடம்புக்கு தேவை எக்ஸாம்பிளுக்கு. அப்போ உங்கள் கிலோக்கு அவ்வளோ கிராம் தேவைப்படும், சரிங்களா? அப்போ அந்த புரோதச்சத்து எடுக்கிறதுக்கு நம்ம எதில் இருக்குது? உடனே எல்லாம் நாங்கள் வந்து ப்ரோட்டீன் சாப்பிட்றோம், நாங்கள் எக்கு சிக்கன் மட்டன் ஃபிஷ்ஷுக்கு தான் ஓடுவோம். கிடையவே கிடையாது. அதை பற்றின டாபிக் நான் நெக்ஸ்ட் டைம் எடுக்கிறேன். அப்போ இந்த ப்ரோட்டீன் தேவை அப்படின்னா ஒரு ஒன்றும் இல்லை, ரொம்ப சிம்பிள். ஒரு பயிறு எக்கு சாப்பிட்றீங்கன்னா சந்தோஷமாக சாப்பிடுங்க. ஒரு ரெண்டு எக்கு, ரெண்டு எக்கில் ஒரு எக்கில் ஆறு கிராம் ப்ரோட்டீன் தான். அப்போ ரெண்டு எடுத்தீங்கன்னா எவ்வளோ வருது? பன்னெண்டு கிராம் தான். நாலே எடுத்துக்கோங்க, எவ்வளோ தான் வருது? இருபத்தி நாலு கிராம் தான் வருது. மீதி இருக்க பாதி வெயிட்டுக்கு நீங்கள் எங்கே போவீங்க? முக்கால்வாசி வெயிட்டுக்கு எவ்வளோ சாப்பிட்லாம் ஒரு நாளைக்கு? முட்டை கிடையாது, பயிர். அப்போ பிளான்ட்டில் இருக்கிற ப்ரோட்டீன் நம்ம எடுக்கையில் நம்ம வயிற்றுக்கு ரொம்ப ஒன்றும் சேதப்படுத்தாது, கொலஸ்ட்ராலையும் அதிகப்படுத்தாது. நீங்கள் வந்து அனிமல் ப்ரோட்டீன் எடுக்கையில் கொலஸ்ட்ரால் வரும், ஹைப்பர் டென்ஷன் வரும், பிபி வரும், இது வரும். அப்போ பிளான்ட்டு விலேஸ்டாக நம்ம போகணும். ப்ரோ ஒரு சிம்பிளான diet தான் நான் இன்றைக்கி உங்களுக்கு சொல்லித்தர போகிறோம். அது உங்களோட சாய்ஸ், என்ன ப்ரோட்டீன் எப்படி நீங்கள் என்ன பயிர் யூஸ் பண்ண போகிறீங்க, உங்களோட டேஸ்ட் ஆஃப் மெத்தடில் நீங்கள் செஞ்சுக்க போகிறீங்க. காலையில் ப்ரோட்டீன் எடுத்துக்கிறது நல்லது. ஏன் அப்படின்னு நான் சொல்கிறேன்னா, ஒரு நாள் ஃபுல்லாக நீங்கள் நடக்கலாம், ஓடலாம், வீட்டு வேலை செய்யலாம், துணி துவைக்கலாம், வீடு கூட்டுவீங்க, அடுத்த வேலைக்கு சமைப்பீங்க, பிள்ளைங்களை பார்த்துக்குவீங்க. அவங்கள நீங்கள் பார்த்துட்டே இருக்கையில் அந்த ஒரு நாளுக்கான ப்ரோட்டீன் காலையிலேயே நீங்கள் சாப்பிடையில உங்கள் ஹோல் டேவே எனர்ஜெட்டிக்காக இருக்குது. ஒரு நூறுலேருந்து இரநூறு கிராம் ஒரு பயிர், பச்சை பயிறு, கொள்ளு, கொண்டக்கடலை, கருப்பு கடலை, இல்லைனா வந்து பாசிப்பயிறு, எல்லா வகையிலையும் இருக்குது. சோயா பீன்ஸு, கிட்னி பீன்ஸ், எல்லா வ வாரத்துக்கு வாரத்துக்கு ஒரு ஏழுன்னு வச்சா கூட நிறைய வகை இருக்குது. ஆனால் டெய்லி கூட சிக்கன் சலிக்காமல் சாப்பிடுவாங்க. என்கிட்ட வர பேஷண்ட்டு டெய்லி இதையே சாப்பிட எங்களுக்கு போர் அடிக்குது. பயிர் அத்தனை வகை இருக்குது, நீங்கள் டெய்லி ஒன்று போட்டால் கூட வரும் மாதத்துக்கு. நிறைய வகைகள் இருக்குது, கண்டுபிடிக்கணும் நம்ம தான். அப்போ டெய்லி ஒரு ப்ரோட்டீனுக்கு ஒரு இரநூறு கிராம், ஒரு ரெண்டு முட்டை கூட எடுத்துக்கோங்க. கூடவே சேர்த்து ஒரு ஃபைபர் எப்பயும் எடுக்கணும். ஃபைபருங்கிறது ஒரு நார்ச்சத்து. எதுக்கு அப்படின்னா அந்த ப்ரோட்டீனோடு சேர்ந்து இந்த நார்ச்சத்தும் வேலை செய்யலை, ஈஸியாக கொஞ்சம் அதாவது டைஜஸ்ட் எடுக்க, அதாவது இது செரிமானம் ஆகிறதுக்கு நேரம் ஆகும். ஆனால் அந்த நார்ச்சத்தோடு நம்ம சேரையில் உங்களுக்கு மலம் கழிக்க ஈஸியாக இருக்கும். ஒரே ஒரே புரோதமாக நீங்கள் எடுக்கையில் எல்லாருக்கும் என்ன ஆகிடும், மலச்சிக்கல் ஆக ஆரம்பிச்சிடும் ஸ்டார்டிங்லேயே எடுக்க. ஏன்னா நம்ம இவ்வளோ நாளாக எல்லாருமே, நானும் தான் சின்ன வயசுலேருந்தே நம்ம என்ன அது அரிசி உணவாக சாப்பிட்ட உடம்பு இது. அப்போ உட ஒரு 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 இதுக்கு நம்ம மாறையில் நம்ம பாடி அடாப்ட் பண்ணுற வரைக்கும் நம்ம கொஞ்சம் கஷ்டம்தான் படும், கரெக்டா? அப்போ கஷ்டப்படுறதுக்கு நம்ம தயாராகிக்கணும். இதுதான் ஈஜோயிட் சொல்கிறாங்க. எது ஒரு ஒரு விஷயத்துக்கும் நம்ம போகிறதுக்கு முன்னாடி மனதளவில் நம்மளை தயார்படுத்திக்கணும். அப்போ ஒரு ஒரு ப்ரோட்டீனுக்கு ஒரு பயிறு, ரெண்டு முட்டை, கூடவே சேர்த்து நார்ச்சத்துக்கு நார்ச்சத்து ரெண்டு விஷயத்தில் கிடைக்கிது. ஒன்று பழங்கள், இன்னொன்று காய்கறிகள். இந்த பழங்களும் காய்கறிகளும் நீங்கள் எடுக்கையில் எவ்வளோக்கு எவ்வளோ எடுக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லது. அப்போ அந்த ரெண்டு விஷயத்துலையும் ஒன்று பழங்கள் எடுத்துகிட்டு அவ்வளோதான், உங்கள் மார்னிங் டயட்டை முடிச்சுக்கலாம். மதிய நேரத்தில் நீங்கள் ஒரு காம்ப்ளெக்ஸ் கார்பாக எடுத்துக்கலாம். கார்புக்கும் காம்ப்ளெக்ஸ் கார்புக்குமே இன்றைக்கி நிறைய பேர் வித்தியாசம் தெரியாமல் இருக்காங்க. கார்போஹைட்ரேட்னா என்ன? வெறும் அரிசி உணவுகள் தான். காம்ப்ளெக்ஸ் கார்புங்கிறது என்னென்னா அரிசி உணவும் அதில் இருக்கும், அதோடு சேர்த்து நியூட்ரியன்ஸும் விட்டமின்ஸும் இருக்கும். இப்போ நான் அரிசி உணவுகளில் என்னென்ன சொல்கிறேன்னா வெறும் அரிசி தான். அதில் ஏதாவது இருக்கா? வெறும் அரிசி சத்து. அதை வந்து உங்களுக்கு சாப்பிட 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 அதிகம் சாப்பிட தான் தோணும், கரெக்டாக? ஏன்னா பசி கட்டாது. இதே ஒரு கேழ்வரகு களி எடுக்கிறீங்க, ஒரு கம்பும் களி எடுக்கிறீங்க, எவ்வளோ உங்களால் சாப்பிட முடியும்? ஒரு கூழாக குடிக்கிறீங்க, ஒரு நாலஞ்சு கிளாஸ், அவ்வளோதானே. ஒரு களி எடுக்கையில் ஒரு குட்டி பவுல் இல்லைன்னா ஒரு அதோட சேர்த்து. இது அரிசி சாப்பிடையில எவ்வளோ சாப்பிட்றீங்கன்னு நீங்கள் கம்பேர் பண்ணி பாருங்கள். அதனால தான் அரிசி சாப்பிடாம சப்பாத்தி சாப்பிடுங்கன்னு ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறாங்க இல்லையா? சப்பாத்தி எவ்வளோ சாப்பிட முடியும் ஒரு ஆள்னால ஒரு நேரத்தில்? குறைஞ்சது மூணு நாலு இல்லைன்னா அஞ்சு. இதே அந்த அரிசி எவ்வளோ எடுத்துக்கிறோம் நம்ம? அதிகமாக எடுத்துக்கிறோம் இல்லையா? நான் சொல்கிற சப்பாத்தி மாவு கடையில் வாங்குறது கிடையாது, நீங்களே கோதுமை மாவில் அரைக்கிறதுல நியூட்ரியன்ஸ் இருக்குது, வெளியில் வாங்குறது கலப்பிடம். கண்டிப்பாக அதில் வந்து எல்லாத்தையும் கலந்து விடுவாங்க. அப்போ இதுதான் நம்ம பிரித்து பார்த்து இது பண்ணணும். ஒரு நேரம் போகிற போதும் சொல்லிட்டேன். ரெண்டாவது நேரம் அரிசி காம்ப்ளெக்ஸ் கார்ப், அதாவது ஒரு கினோவா, குதிரவாளி, கம்பு, கேழ்வரகு, சாமை அப்படின்னு ஒவ்வொரு த சிறு தானியங்களை வாங்கி அதில் சாப்பாடு வச்சு காய் குழம்புலாம் நீங்கள் தாராளமாக சாப்பிட்லாம். காய் குழம்பு, தயிர், இது எல்லாமே வந்து நல்லது தான். இன்றைக்கி நிறைய பேர் நைட்டில் இருக்கேன், நான் அதெல்லாம் சாப்பிட மாட்டேன், வெறும் இப்படி தான் சாப்பிடுவேன், உப்புமா மாதிரி தான் சாப்பிடுவேன், நான் புலாவு மாதிரி தான் சாப்பிடுவேன். காய் குழம்பு எல்லாமே நீங்கள் சாப்பிட்லாம். அதை எப்படி நீங்கள் சாப்பிட்றீங்கன்னுல தான் இருக்குது. போட்டு நான் ஃப்ரை பண்ணி எண்ணெயை ஊற்றி அடித்து பொரித்து சிக்ஸ்டி ஃபைவ் மாதிரி சாப்பிட்டா தான் எனக்கு டேஸ்டியாக இருக்கும்னா முடியாது. அதை நீங்கள் பாயில்டாவோ இல்லை வேக வச்சோ இல்லை ஸ்டீம் பண்ணியோ சாப்பிட்றது அவ்வளோக்கு அவ்வளோ நல்லது அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்போ நைட் நேரத்தில் என்ன எடுத்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு டவுட் இன்றைக்கி நிறைய பேர் வருது. இப்போ நைட் நீங்கள் வந்து ஒரு சாலட் மாதிரி காய்கறிகளே வச்சு, சிம்பிளாக நைட்டு நம்ம ஆல்ரெடி பார்த்தோம் ஈஜிப்ட் மாமாக்கு எத்தனை வேளை சாப்பிட சொன்னாங்கன்னு புக்கில், ஒன்லி டூ டைம்ஸ். இந்த ரெண்டு நீங்கள் சாப்பிட்டீங்கனாவே உங்களுக்கு ஆல்ரெடி தொம்முன்னு ஆகிடும். நைட்டு தேவைப்படுறாங்க, இப்போ ஒன்றும் இல்லை, ப்ரெக்னென்சியில் இருக்கவங்க, லாக்டேஷனில் இருக்கவங்க, அதாவது மாசமாக இருக்கிறவங்க, பா தாய்ப்பால் கொடுக்குறவங்களுக்குலாம் கண்டிப்பாக அதிக எனர்ஜி தேவைப்படும். இப்போ அவங்களாம் வந்து அடுத்த வேளை சேம் சிம்பிளாக ரொம்ப அடு ஏன்னா நைட்டுக்கு மேலே நம்மளோட பாடிக்கு என்ன கொடுக்கணும், நம்ம ரெஸ்ட்டு கொடுக்கணும்னு நம்ம பார்த்துருக்கோம். அப்போ அந்த ரெஸ்ட்டு கொடுக்கறதுக்கு கம்மியான ஃபியூவல் போதும், கம்மியான உணவே போதும். சாப்பிடாம இருக்கிறது இன்னும் ரொம்ப நல்லது அந்த பழக்கத்துக்குள்ளே. அப்போ நீங்களும் வாங்க. அப்போ இந்த டயட்டுங்கிறது இதுதான், ஒரு நாளைக்கு எவ்வளோ விஷயம் தேவை. இப்போ புரோதம் நான் சொன்ன மாதிரி ஒரு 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 கிலோ வெயிட்டுக்கு ஒரு கிராமு. அதே மாதிரி கார்பு நம்ம சொன்ன மாதிரி நாற்பது பர்சன்டேஜ் இருந்தால் போதும். ஆனால் இன்றைக்கி நம்ம சைடு எல்லாருமே அறுபது கூட இல்லை, தொண்ணூறு சதவீதம் கார்பு தான். இட்லி காலையில் இட்லி தோசை, நை மத்தியானம் சாப்பாடு, நைட்டு இட்லி தோசை, இல்லைன்னா பூரி சப்பாத்தி அப்படியே நம்ம அடித்து ஓட்டிகிட்ருக்கோம். அதனால் அது கம்மி பண்ணிக்கணும். அது நாற்பது பர்சன்டேஜ்லேருந்து தான் யூஸ் பண்ண சொல்லியிருக்காங்க. அப்போ அடுத்து கொழுப்பு சத்து இன்றைக்கி நம்ம முப்பது பர்சன்டேஜ் தான், இருபது பர்சன்டேஜ் தான். அதுவும் அது எதுலேருந்துன்னு சொல்லியிருக்காங்கன்னா நட்ஸு, சீட்ஸு, ஆயில்ஸு அதுலேருந்து நம்ம எடுக்கணும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஆனால் நம்ம என்ன எடுக்கிறோம்? கொழுப்பு சத்தா கீ, சீஸு, பட்டரு, அதெல்லாம் கூட எவ்வளோ அளவு யூஸ் பண்ணுறோங்கிறது இருக்குது. இன்றைக்கெல்லாம் நம்ம நெய் நிறைய பேர் நெய்யிலே பொரித்து சாப்பிட்றவங்களாம் இருக்காங்க. அப்போ அதையும் எடுக்கிறது ஃபேட்டு நம்ம. அப்போ நட்ஸ் அண்ட் சீட்ஸு இப்போ ஒரு நேரம், அடுத்து ஈவினிங் நீங்கள் நட்ஸ் அண்ட் சீட்ஸ்னு எடுத்துக்கலாம். இன்றைக்கி வரவங்களாம் அப்படி தான் கேட்குறாங்க, ஓ சீட்ஸு கேஷ்யூ நட்லாம் சாப்பிட்டா எனக்கு கொலஸ்ட்ரால் ஏறி போயிடும். கிடையவே கிடையாது. ஏன்னா அது வந்து ஃபுல்லாக தாவரத்துலேருந்து கிடைக்கிற ஒரு உணவுங்க. அதில் இருக்கிற கொலஸ்ட்ரால் அளவுக்கு மீறினா அமிர்தமும் நஞ்சு தான். எவ்வளோ சாப்பிட்றோன்னு இருக்குது. ஒரு நாலு சாப்பிட்டா நாளோட கண்ட்ரோலாக இருக்கணும். நம்ம ஆள் வந்து எல்லாம் கிடச்சிதுடா அப்படிங்கிற மாதிரி கை நிறைய சாப்பிட்றதையும் கூடாது. எல்லாமே ஒரு அளவுக்கு தான் இல்லையா? ஒரு நாலஞ்சு சாப்பிட்றீங்களா எல்லாமே, நான் இது எல்லாமே சொல்கிறது ஹெல்த்தியாக இருக்கவங்களுக்கு. இல்லை எனக்கு ஒரு கண்டிஷன் தான் இருக்குங்கிறவங்க வாங்க, அவங்களுக்கு நான் தனித்தனியாக நம்ம வந்து சொல்லித் தருவோம் எப்படி சாப்பிட்ணும், எந்த நேரத்தில் எந்த டீ குடிக்கணும். ஒரு கா டீனா நான் சொல்கிறது பால் டீ கிடையாது, ஒரு ஹெர்பல் டீயாக அவங்கவுங்க பாடிக்கு தகுந்த ஒரு ஹெர்பல் கண்டிஷன்ஸ் ஒவ்வொரு விஷயங்கள் நம்ம ரிசர்ச் பண்ணி நம்ம பார்த்து நம்ம சொல்லுவோம். அப்போ இதுதான் நம்ம இருக்குது. அப்போ நம்மளோட கொழுப்பு சத்து எங்கேருந்து எடுத்துக்கிறோம் அதிகமாகங்கிறதையும் நம்ம பார்க்குறோம். அடுத்து தண்ணி எவ்வளோ நேரம் எவ்வளோ குடிக்கிறீங்க ஒரு நாளைக்கு, எவ்வளோ எடுத்துக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னு சொல்லுங்கள்.
நாங்கள் இருக்கிறப்ப குடிப்போம், அவ்வளோதான்.
இந்த காலத்தில் அதுதான் நம்ம வழி. ஏன்னா நம்ம ஏன்னா நமக்கு ஸ்வெட் ஆகலை, அதனால் குடிக்கல. நல்லா ஸ்வெட் ஆகிறவங்க குறைஞ்சது நாலு லிட்டர் வரைக்கும் குடிக்கலாம், ரெண்டுலேருந்து மூணு லிட்டர். ஆ ஏன்னா நீங்களாம் வேலை செய்கிறீங்க. மஞ்சள் ஆண்டி வந்து ஃபுல்லாக அவங்க காட்டு வேலை அதெல்லாம் பார்க்குறாங்க. கரெக்ட். இப்போ நாலு லிட்டர் குடிக்கலாம் அவங்க. இப்போ நம்ம நார்மலாக வீட்டில் இருக்கவங்க வேலைக்கு அதாவது சு இந்த ஆ இந்த நாளையில் இழுக்காது. அப்போ அது அதெல்லாம் வந்து நம்ம உணவுலேருந்து எடுத்துக்குவோம். ரெண்டு லிட்டர் மூணு லிட்டர் குடிக்கணும். அப்போ இதுதான் நம்மளோட நமக்கு உணவு பழக்கத்துக்கான ஒரு உணவு முறை, ஒரு சிம்பிளான உணவு முறை, அவ்வளோதான். இதை நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம்ல. லாஸ்ட்டாக அங்கிள் கேட்ட கொஷினுக்கு இது ஒரு ஆன்சராக இருக்கும்னு நினைக்கிறேன். டெய்லி மூணு நாளைக்கு என்ன சாப்பிட்றதுன்னு எங்களுக்கு ஐடியாவே இல்லை. இந்த மூணு நாளைக்கு நேரத்துக்கும் நீங்கள் செய்கிறதுக்கு அந்த இட்லி தோசை ஊற்றுற நேரத்தோட கம்மி தான். கரெக்டா? கரெக்டாக இல்லையா? நீங்கள் இது பாட்டுக்கு ஒரு பயிர் வேக போகுது, முட்டை ஒரு பக்கம் வேக போகுது, பழத்தை உரித்து சாப்பிட போகிறீங்க. கரெக்டா? அடுத்த நேரத்துக்கு ஒரு களியோ இல்லை ஒரு சாமையிலையோ எதுலேயோ நீங்கள் வைக்கிற அந்த இப்போ ஒரு மூணு பேர் நாலு பேர் சாப்பிட்றோம்னா ஒரு அரைப்படியில் ஒன்று வைப்பீங்களா? அதோட கம்மி தாங்க நீங்கள் இதில் சாப்பிட போகிறீங்க. சாமையோ வரகோ அதில் அதோட கம்மி தான். நம்ம இன்றைக்கி நிறைய பேர் காஸ்ட் ரொம்ப அதிகமாக இருக்குன்னு பார்க்குறோம், அது கிடையாது. இதை வந்து எப்படி சொல்கிறது, ஆங்கிலேயர்கள் இதை வந்து ஒரு விதமான ஒரு வார் மாதிரி தான், இது ஒரு ஒரு வகையான ஒரு பயோ வார்னு கூட எடுத்துக்கலாம். இவனுங்கெல்லாம் நல்லா சாப்பிட்டு தெம்பாக உடம்ப வளர்த்து வைக்கிறாங்க. இதை எடுத்து போட்டுட்டு அரிசியை விதைங்கன்னு விதைச்சது தான் இந்த அரிசி உணவே. உண்மை அதுதான். கேழ்வரகை சாப்பிட்டு நல்லா தெம்பாக அன்னைக்கெலாம் போருக்கு போனவங்கலாம் வெறும் கேழ் கேப்பங்களி கேப்ப அவங்க நைட்டு உணவே கேப்பங்களி தானா. அதை தின்னு திடமாக நல்லா அடித்தானுங்கன்னா அவ்வளோதான், ஒரு அடிக்கே சாஞ்சிருவாங்க. அந்த அளவுக்கு இவனுங்க வளர்த்து வச்சுருக்கானுங்க. அந்த உணவு நம்மளோட ஆயுசு காலத்தையும் நீட்டு கொடுக்குது. இல்லை இவனுங்கெல்லாம் அவ்வளோ நாள் வாழ தேவையில்ல அப்படின்னு மாற்றப்பட்ட உணவு தான் அரிசி. ஸோ அதை நம்ம புரிஞ்சுக்கிட்டு நல்ல முறைக்கு அரிசி அதுக்குன்னு நான் சாப்பிடணும்னா நான் அந்த இன்ஃப்ளூயன்ஸ் நான் பண்ண மாட்டேன். சாய்ஸ் is yours. அதை நீங்கள் தான் எடுத்துகிட்டு நம்ம மாற்றிக்கணும். அப்போ ஒரு வசனத்தை வாசித்து முடிப்போம். யோவான் ஆறு முப்பத்தைந்து. யோவான் ஆறு முப்பத்தைந்து. இயேசு அவர்களை நோக்கி, ஜீவ அப்பம் ஜீவ அப்பம் நானே, என்னிடத்தில் வருகிறவன் ஒரு காலும் பசி அடையான், என்னிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவன் ஒரு காலும் தாகமடையான். அப்போ அவர் ஒரு நாளைக்கான diet முறைகளை நம்ம இது பண்ணாதான் ஹெல்த்தியாக வாழ முடியும். நீங்கள் சம்பாரிச்சு வச்ச விஷயங்களெல்லாம் நீங்கள் சுதந்திரிச்சு கொள்ள முடியும். அப்போ தேவனுடைய பிக்கஸ்ட்டு ஒரு ச ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ட்ரெஷர் நமக்கு மேலே காத்துக்கிட்டு இருக்கு. ட்ரெஷரையே நம்ம இன்னும் பார்க்கல. உலகத்தில் எதை எதையோ ட்ரெஷரு, இதுதான் ஹைஃபை, இதுதான் வந்து லக்ஸுரின்னு நம்ம சொல்லிக்கிட்டு இருக்காங்க. கரெக்டாக? லக்ஸுரியோட மெயினான ஒரு பொருளே எங்கே காத்துக்கிட்டு இருக்கு? மீனிங்கே லக்ஸுரிக்கான அர்த்தம் நம்ம இங்கே நினச்சிட்ருக்கோம் ஹைஃபையான ஹோட்டல், ஹைஃபையான காரு, ப்ரீமியமான இதுன்னு. இதெல்லாம் என்னடா ப்ரீமியம்னு நம்ம அளவுக்கு ஆச்சரியப்படுற அளவுக்கு அம்மையார் சொல்கிறாங்க. வர்ணிக்க வார்த்தை இல்லை. அந்த ஏழு நாள் பயணத்துலேயும் சரி, அந்த பரலோக இதையும் அப்போ வர்ணிக்க முடியாத, கற்பனைக்கே கொண்டு வர முடியாத அளவுக்கு ஒரு ப்ரீமியமான லைஃப் ஸ்டைல் எங்கே காத்துக்கிட்டு இருக்கு? அங்கே இருக்குது. அதுக்கு முன்னாடி நம்ம யாரை பிடிக்கணும்? டயட்டை இங்கே நம்ம நம்மளோட ஆரோக்கியத்துக்கு diet எப்படி முக்கியமோ அந்த லைஃப் ஸ்டைலுக்கு யார் முக்கியம்? ஆ அப்போ நீ என்னை பிடிச்சிக்கோ, அவரை பிடிச்சா நம்ம எங்கே போயிடலாம்? ஆ அவர் ஒருத்தர் மட்டும்தான். ஸோ நம்ம லைஃப்பை எதோடையும் நம்ம யாரோடையும் கம்பேர் பண்ண தேவையில்லை. இங்கே இருக்கவங்களையும் கம்பேர் பண்ணாதங்கிறார். அவரோட லைஃப் ஸ்டைலை மட்டும் அவரோட கூட மட்டும் நம்ம கம்பேர் பண்ணி நம்ம வாழ்ந்து ஹெல்த்தியாக வாழணும், ஸ்பிரிச்சுவலாகவும் வேணும். ஹெல்த்து எவ்வளோ முக்கியமோ அப்போ தான் நீ ஸ்பிரிச்சுவலில் இருக்க முடியும்னு சொல்கிறாரு இல்லையா? அப்போ அந்த லைஃப் ஸ்டைலை நம்ம வாழ்கிறதுக்கு தேவன் நமக்கு ஒவ்வொருவருக்கும் பலத்தை கொடுப்பாராக. அதை ஒவ்வொரு நாளும் நீங்கள் ப்ரேயர் பண்ணுங்கள். கண்டிப்பாக சாத்தான் இதில் தான் கை வைப்பான். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இதில் கை வச்சது யாருன்னு உங்களுக்கு தெரியும் இல்லையா? டெய்லியும் டெய்லியும் எத்தனை வேளை ஜெபம் பண்ணுறீங்களோ அத்தனை வேளையும் அத்தனை நேரமும் இந்த டயட்டுக்காகவும் ஜெபிங்க. இதில் தான் நமக்கு பெரிய பாடே இருக்குது. இந்த வாய்ப்பை கொடுத்த தேவனுக்கும் சபையாருக்கும் நன்றி. ஆமேன்.